லஞ்ச பணம் ஊழல் பணம் வரி கட்டாம தப்பா ஏமாத்துற பணம் இப்படி சம்பாதிக்கிறது பதுக்கிறது எல்லாமே ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டா தாமா நாட்டுல இருக்கிற இருபது சதவீதம் பேரு தான் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டா யூஸ் பண்றவங்க மீதி இருக்கிற எண்பது சதவீதம் பேரு ஒன்னோ ரெண்டோ ஆயிரம் ரூபாய் நோட்டை வச்சுக்கிட்டு சில்லறையை தேடிக்கிட்டு அலையிறவங்க புரியுதா சூப்பர் மேட்டர் சொல்றீங்க கொஞ்சம் நேரங்களுக்கும் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சாக்கும் இங்க பாருமா ஆயிரம் ரூபாய் நோட்டா இருந்தா நூறு கோடி ரூபாய கூட பெரிய ரெண்டு சூட்கேஸ்ல வச்சு பதிக்கிறான் அதே நூறு ஐம்பது ரூபாயிருந்தா பெரிய வீடே தேவைப்படும் பாதுகாப்பு இருக்காது திருட்டு பயம் போலீஸ் பிரச்சனை இன்கம் டாக்ஸ் பயம் தங்கத்துல காசு போட மாட்டாங்க ஏன்னா விலை நிலை இல்ல ரியல் எஸ்டேட்ல போடலாம்னா ஆட்சி மாறணும்னு புடிங்கிருவான்னு பயம் அப்ப வேற வழி இல்லாம பேங்க்லதான் போட்டாங்க பேங்க்ல போட்டா வரி கட்டணும் நாட்டில் இருக்கிற எல்லா பணக்காரர்களும் ஒழுங்கா நேர்மையா இன்கம் டாக்ஸ் கட்டினா போதுமா மட்டும் மட்டுமில்ல பேச்சக்காரர்களே இருக்க மாட்டாங்க அம்மா அம்மா சூப்பருங்க சார் பத்தி என்ன சொல்றீங்க பிரில்லியன்ட் இவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கணும் இந்த மாதிரி ஆளுதான் நம்ம நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டரா தேவைப்படுது இவர் எங்க இருக்காருன்னு பார்த்து கண்டுபிடிங்க